வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான இலவச வேலைவாய்ப்பு ஒரு லீடிங் எலக்ட்ரானிக்ஸ் பார்ட்ஸோடைய மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் தான் கரண்ட்டாக ஜாப் ஓப்பனிங்ஸ் போயிட்டுருக்கு. இந்த வேலைவாய்ப்பில் யார் யார் கலந்து கொள்ளலாம், என்ன சம்பளம் போன்ற விவரங்களை இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரெகுலர் ஜாப் அப்டேட் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம், அதிலையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த நிறுவனத்தில் ஃபஸ்ட்டு நீங்கள் ட்ரெயினர் ரோலில் ஒர்க் பண்ணுவீங்க. உங்களுடைய பர்சனல் பர்ஃபார்மன்ஸ், அட்டண்டன்ஸ், டிசிப்ளின் இதெல்லாம் பேஸ் பண்ணி ஒன் இயர் ஆஃப்டர் ஆன் ரோலாக எடுத்துக்கிறாங்க. குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் டென்த்து முடித்தவங்க, twelfth, I T I, diploma and any degree முடித்தவங்க எல்லாருமே கலந்து கொள்ளலாம். ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் ஃபீமேல் ஒன்லி, முழுக்க முழுக்க பெண்கள் மட்டும்தான் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ள முடியும். ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி ரெண்டு வயசுக்குள்ளே இருக்கணும். கம்பெனியோட லொக்கேஷன் பொறுத்த வரைக்கும் சிங்கடிவாக்கம், அதாவது நியர்பை காஞ்சிபுரம் பக்கத்தில் தான் உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷனாக இருக்கும். எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் ரெண்டு பேருமே கலந்து கொள்ளலாம். உங்களுக்கான ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் ஏ, பி, சி மூணு ஷிஃப்ட்டு ரொட்டேஷனாக ஒர்க் பண்ண போகிறீங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் எயிட் ஹவர் ஷிஃப்ட்டு தான். ஓவர் டைமும் நீங்கள் ஒர்க் பண்ணிக்கலாம். உங்களுக்கான சம்பளம் பொறுத்த வரைக்கும் கிரே சேலரி பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஏழு ரூபா. இதில் ஒரு சில டிடக்ஷன் போக டேக் ஹோம் சேலரி கையில் பதினஞ்சாயிரத்தி ஒம்பது ரூபா வரைக்கும் கிடைக்கும். இது போக அட்டண்டன்ஸ் போனஸ் பொறுத்த வரைக்கும் மாதம் ஆயிரம் ரூபா வரைக்கும் கிடைக்கும். பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒர்க்கிங் டயத்தில் ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் எந்தெந்த ரூட்னா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, சிங்கப்பெருமாள் கோவில், மறைமலை நகர், கூடுவாஞ்சேரி, ஸ்ரீபெரும்புத்தூர், பூந்தமல்லி இந்த லொக்கேஷனுக்கெல்லாம் கம்பெனிஸில் வந்து டிரான்ஸ்போர்ட் வசதியும் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த ஜாப்பில் டைரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளேயில் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிட்டு க்ளியராக கேட்டுக்கோங்க. ஆஃப்டர் கூட இமிடியேட்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் நம்பர் பிக் பண்ணலாம், செகண்ட் ஒரு மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பருக்கும் கால் பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா உங்களோட ரிஷ்யூமை அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களே ரிப்ளை பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பு ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்புனால உங்கள் ஃபீமேல் சர்க்கிளில் யாராவது படிச்சுட்டு வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வேலைவாய்ப்பு தகவலை ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.